கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த விவகாரம். திமுக அரசை கண்டித்து கோவில்பட்டி அண்ணா பழைய பேருந்து நிலையம் முன்பாக பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாஜகவினர் கைது. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு விஷச்சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்ததும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விவகாரம் தொடர்பாக அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தும் ஆர்ப்பாட்டங்களும் அறிவித்துள்ளன. இந்நிலையில் இன்று தமிழகம் முழுவதும் விடியா திமுக அரசின் நிர்வாக மெத்தன போக்கை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையம் முன்பாக கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் உயிரிழப்புக்கு திமுக அரசின் மெத்தன போக்குதான் காரணம் என கூறி மாவட்ட தலைவர் வெங்கடேஷ் சென்னகேசவன், பாஜக நகர செயலாளர் போலி சீனிவாசன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் திமுக அரசுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பியும் காவல்துறை வாகனத்தை மறித்தும் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கோவில்பட்டி டிஎஸ்பி வெங்கடேஷ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.